ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலை வேளையில உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கி நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொருவருக்கும் தேவையான சத்தியத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கும் போது நம்ம கவனிக்க வேண்டிய காரியங்களை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொன்னாலே இன்னைக்கு தாய் தகப்பன், பெரியவங்க, இன்னைக்கு அந்த திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பிள்ளைகள் அவங்க அவங்களுக்குன்னு ஒரு கற்பனைகளை வைத்திருக்கிறாங்க. அதில் பிரதானமாக இடம் பெறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாப்பிள்ளை கவர்மெண்ட் ஜாப் இருக்கா, பெரிய கம்பெனியில் வேலை செய்கிறாரா, அல்லது பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்காங்களா, எவ்வளோ சொந்த வீடு இருக்குது, எவ்வளோ கார் இருக்குது, எவ்வளோ இடம் இருக்குது, எவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது, இதைத்தான் இன்னைக்கு உள்ள சமுதாயத்தில் அதிகமாக கேள்வி கேட்குறத பார்க்குறோம். அதே பெண்களுடைய வீட்லையும் சரி, மணமகன் கேட்கும்போது அந்த பொண்ணு எங்கே வேலை செய்கிறாங்க, எவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ நகை போடுவாங்க, அதுக்கு பிரதானமாக இன்னும் அழகாக இருக்காங்களா, இப்படி பல விதமான கனவுகள், பல விதமான எதிர்பார்ப்புகள் இருக்கு. சரி, பெரியவங்க எப்படி எதிர்பார்க்குறாங்க? அவர்களும் இதே மனநிலை தான். என் பையன் இந்த அளவுக்கு நான் படிக்க வச்சுருக்கேன், பையனை டாக்டருக்கு படிக்க வச்சுருக்கேன், பையனை இன்ஜினியரிங் படிக்க வச்சுருக்கிறோம், பையன் பெரிய ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறான், அல்ல இந்த அளவுக்கு பெரிய அளவில் கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருக்கிறோம், பொண்ணு அந்த அளவுக்கு செய்யணும். பொண்ணு வீட்லேயும் இதே நிலை தான் பார்க்குறாங்க. இன்றைக்கி பல திருமணங்களை நிச்சயம் பண்ணுகிறது தரகர்கள், மேட்ரிமோனி டாட் காம் நிறைய இடங்களை பார்க்குறோம். சரி, இந்த வாழ்க்கை துணை நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரியே வீடு, காரு, பங்களா, இடம், பணம், காசு எல்லாமே இருந்து அவங்கக்கிட்ட குணம் அப்படிங்கிறது ஒன்று இல்லை அப்படின்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கை நரகமாக மாறிடும். இன்றைக்கி அதனால தான் பல குடும்பங்கள் விவாகரத்துக்கும் ஒவ்வொரு வீட்டுடைய பிரச்சனைகளுக்கும் போய்க்கொண்டே இருக்கிறாங்க. தேவஜனமே, நீங்கள் ஒருவேளை கேள்விப்பட்டிருக்கலாம், கேள்விப்படாமல் இருந்திருக்கலாம். அதிகமாக டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கிறதே கிறிஸ்தவ சமுதாயம் அப்படிங்கிற ஒரு தகவல் எத்தனை பேருக்கு தெரியுங்கிறது எனக்கு தெரியல. இந்த உலகத்தில் ஆண்டவர் ஏற்படுத்தின முதல் உறவே குடும்ப உறவு தான். ஆதாமுக்கு தேவன் அம்மாவை கொண்டு வரல, அப்பாவை கொண்டு வரல, தங்கச்சியை தம்பியை கொண்டு வரல, ஏற்ற துணை மனைவியை தான் கொடுத்தார். ஆண்டவர்னால ஏற்படுத்தப்பட்ட முதல் உறவு குடும்ப உறவு. அது அவன் முதலாவது அதிகாரத்துல இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வசனங்களை வாசிக்கிறோம். தேவன் அவர்களை பலுகி பெருகுங்கன்னு சொல்லி ஆசீர்வதித்தார். அவங்க தனிமையா இருக்கிறது நல்லது இல்லை அப்படின்னு சொன்னார்.
அது மட்டும் இல்லை, இயேசு கிறிஸ்துவோடைய வாழ்க்கையில புதிய ஏற்பாட்டில் நம்ம பார்க்கும் பொழுதும் இயேசு கிறிஸ்து முதல் அற்புதம் செய்த இடமே கானாவூர் திருமணத்துல தான். இந்த திருமணம் அப்படிங்கிறது தேவனுக்கு முன்பாக கனத்துக்கு உரியது. இந்த செய்தியின் பிரகாரம் இன்னைக்கு நம்ம கண் போன போக்குல எது நமக்கு சரியா இருக்கும்? பணம், காசு, செல்வம், படிப்பு, இதையெல்லாம் பார்க்குறோம். அதுக்கு மேல தேவ திட்டம், தேவனுடைய சத்தியத்தை நம்ம பார்க்கும்போது உண்மையாகவே அந்த குடும்பத்தை தேவன் ஆசீர்வதிப்பார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பதினான்காவது வசனம்.
அந்நிய நுகத்திலே அவ்விசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? இருளுக்கும் ஒளிக்கும் ஐக்கியமேது?
அந்நிய நுகத்துல அவிசுவாசிகளோட பிணைக்கப்படாதீங்க. இன்னைக்கு நம்ம பொதுவா பெண் எடுக்கும் போதோ பெண் கொடுக்கும் போதோ சொல்றாங்க, இவங்க அரசாங்க வேலையில இருக்கிறாங்க, இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கிறதே கஷ்டம், நல்ல வசதியான குடும்பம். ஆனா அவங்க சொல்றாங்க பையன் கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க. ஆனா அந்த பையன் சொல்றாங்க கல்யாணத்துக்கு அப்புறம் சர்ச்சுக்கு வர்றதா சொல்றாங்க. இந்த பொண்ணு கல்யாணத்துக்கு அப்புறம் ஆண்டவரை ஏத்துக்கிறதா சொல்றாங்க. தேவஜனமே, இதற்கு முன்னாடி ஒருவேளை அவங்க கல்யாணத்துக்கு அப்புறம் ஆலயத்துக்கு வரலாம், ஆண்டவரை தேடலாம், சரி. திருமணத்துக்கு முன்னாடி அவங்க சொந்தம் பந்தம், தாய் தகப்பன், மாமா, இவங்க வீடெல்லாம் ஒரு பெண் பார்க்கிற நாள்ல இருந்து நாள் பார்க்க ஆரம்பிப்பாங்க. எதையுமே நாள் பார்க்காம அவங்க செய்ய மாட்டாங்க. ஒரு திருமணத்துக்கு தேதி குறிக்கிறதுல இருந்து, பெண் வீட்டார் வரதுல இருந்து, திருமண நாட்கள்ல இருந்து சகல காரியங்களும் கர்த்தர் எதையெல்லாம் செய்ய வேண்டான்னு சொன்னாரோ அதுல இருந்து தான் எல்லாமே ஆரம்பிக்கும். தேவஜனமே, அதற்கு பிறகு ஆண்டவருடைய கட்டளைகளுக்கும் உங்களுடைய வாழ்க்கைக்கும் எல்லா இடத்துலையும் பிரச்சனை வரும். ஒருவேளை அந்த வாழ்க்கை துணை சொல்லலாம், நான் பிரச்சனை இல்லை, எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா சொல்கிறாங்க, எங்கள் மாமா கோச்சுக்குவார், இப்படி எல்லாமே மனிதர்களை திருப்திப்படுத்த போய் தேவனை பகைக்க வேண்டிய நிலை வரும். இப்போ வசனத்தில் வாசித்தோம், கர்த்தருக்கும் விக்கிரகத்துக்கும் விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் பங்கேது? நண்பர்களாக இருக்கலாம், ஆனால் ஒரு உடன்படிக்கை அப்படிங்கும் பொழுது நம்ம பரிசுத்த ஜனத்தோட, ஆண்டவருடைய பிள்ளைங்க, ஆண்டவர் அறிந்த பிள்ளைகளோட இணைக்கப்படுவது தேவ சித்தமா இருக்கு. இதை நீங்க ஒன்னு ராஜாக்களின் புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்துல வாசிக்கும் பொழுது ஆகாப் ராஜாவை குறித்து நம்ம வாசிப்போம். இந்த ஆகாப் ராஜா இஸ்ரவேல் தேசத்துக்கு ராஜாவாக இருந்தவர். இஸ்ரவேல் தேசம் அப்படின்னு சொன்னா இவருடைய கட்டளையே, உன் தேவனாகிய கர்த்தர் நானே, என்னை அன்றி உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். இந்த கட்டளை தான் அவருக்கும். நீ அந்நிய நுகத்துல பெண் எடுக்கக்கூடாது, பெண் கொடுக்கக்கூடாது. ஆனா இவர் செய்த காரியம் என்ன? முப்பத்தி ஓராவது வசனம், இவர் அந்நிய நுகத்துல பாகால் வழிபாடு உள்ள, விக்கிரக வழிபாடு உள்ள பெண் யேசபேல திருமணம் செய்ததுனால வந்த விளைவு, இவர் மட்டுமல்ல, முழு இஸ்ரவேல் தேசத்திலையும் விக்கிரகாராதனை வந்துச்சு, பலிகள் வந்துச்சு, தேவனுக்கு பிரியமில்லாத அருவருப்புகள் உள்ள வந்துச்சு. அதனால தேவனுடைய கோபாக்கின முழு இஸ்ரவேல் தேசத்துக்கும் மேல வந்து கடுமையான பஞ்சத்துக்கு நேரா போச்சு. இது மட்டும் இல்ல, தாவீதுடைய செல்வ மகன், தாவீதுடைய வாரிசு, தாவீதுக்கு பிறகு சாலமோன் இஸ்ரவேல் தேசத்துடைய சமஸ்த அரசனாய் மாறுகிறார். அவருடைய வாலிப நாட்கள்ல ஆண்டவரோடு தான் இருந்தார், ஆண்டவருடைய கட்டளையின்படி தான் இருந்தார், ஆண்டவருக்கு பிரியமா இருந்தார். ஆண்டவர் கேட்கிறார், சாலமோனே நீ விரும்புகிறது என்ன? அப்ப சாலமோன் கேட்கிறார், ஆண்டவரே எனக்கு ஞானம் வேணும், உங்க ஜனங்களை நியாயம் விசாரிக்க யாராலே ஆகும்? ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதுக்கு எனக்கு ஞானம் வேணும். அப்ப ஆண்டவர் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு, அப்பா நீ செல்வத்தை கேட்கல, உன்னுடைய புகழை கேட்கல, சத்துருக்களுடைய பிராணனை கேட்கல, அதுக்கு பதிலாக ஏன் ஜனங்களை நியாயம் விசாரிக்க ஞானத்தை கேட்டதுனால உனக்கு முன்னாடியும் அப்படி யாருக்கும் இல்லை, உனக்கு பின்னாடியும் அப்படி யாருக்கும் இல்லை. நீ கேளாத ஞானம், விவேகம், உணர்வு, மனோவிருத்தி, செல்வம், பேர், புகழ், சமாதானம் எல்லாமே உனக்கு மிகுதியா கொடுப்பேன். அவருடைய நாட்கள்ல தங்கம், வெள்ளி எல்லாமே கடற்கரை மணலை போல இருந்துச்சாம். இவரோட முக தரிசனத்தோட ஞானத்தை கேட்கறதுக்கு உலகத்துல இருக்கிற எல்லா மந்திரிகளும் அரசர்களும் அரச குமாரத்திகளும் சகல தேசத்து ஜனங்களும் அவரோட முக தரிசனத்துக்காக வந்தாங்க. இவ்வளவு ஞானியான சாலமோன் ஒரு மதியீனமான காரியம், அந்த மதியீனமான காரியம் அவ்வளவு பெரிய ஞானிய தரமட்டமா மாத்துச்சு. அதுதான் அந்நிய ஸ்திரீகளை விவாகம் பண்ணினது. புறஜாதி பெண்களை அவர் விவாகம் பண்ணினார். விக்கிரகாராதனை செய்கிற பெண்களை அவர் மனம் முடித்ததுனால வந்த காரியம் தேசத்துல அவர் விக்கிரகாராதனை கொண்டு வந்தார். அவர் வயதான நாட்கள்ல வேதம் சொல்லுகிறது, சாலமோன் வயதான காலத்துல அந்த பெண்கள் அவருடைய இருதயத்தை வழி விலகி போக பண்ணினாங்க. அதனால நடந்தது என்ன? எந்த சாலமோனுடைய கையினால மகிமையான ஆலயம் ஆண்டவர் கட்டினாரோ, உலகமே பார்த்து ஆச்சரியப்படுகிற அளவுக்கு மிகப்பெரிய செல்வம் மகிமையா, இன்னைக்குரிய காலகட்டத்துடைய மதிப்பு முப்பத்தி ஐந்தாயிரம் கோடி என்று சொல்லப்படுகிறது. அவ்வளவு மகிமையான ஆலயத்தை சாலமோனோட கையில கட்டினவர் அந்த பெண்களை மன விருப்பத்தை திருப்தி செய்யறதுக்காக, அவங்களுடைய மனதை குளிர்விக்கிறதற்காக எந்த இஸ்ரவேல் தேசத்துல ஆண்டவர் விக்கிரகாராதனை வரக்கூடாதுன்னு சொன்னாரோ அதே இஸ்ரவேல் தேசத்துல விக்கிரக மேடைகளை அவர் கையினாலேயே உண்டாக்குறாரு.
விக்கிரக பலிபீடங்கள், விக்கிரக மேடை, விக்கிரக ஆராதனை, விக்கிரகங்களுக்கு அவர் சாலமோனே தூபம் காட்டுகிறார். கர்த்தர் எவ்வளோ துக்கப்பட்டிருப்பார். ரெண்டு முறை எச்சரிக்கிறார். சொப்பனத்துல சாலமோன் செவி கொடுக்கல. அதனால வந்த காரியம் என்ன? தேவனுடைய கோபாக்கின இஸ்ரவேலுக்கு மேல வருது. அதனால கர்த்தர் சாலமோனுக்கு பிறகு இஸ்ரவேல் தேசத்தை ரெண்டா பிரித்தார். ரெண்டா பிரித்து இஸ்ரேல் தேசம் சமாரியாவை தலைநகராக கொண்டு ஒரு தேசமாகவும், யூதா எருசலேமை தலைநகராக கொண்டு ஒரு தேசமாகவும் மாறுது. தேவஜனமே, அதற்கு பிறகு அசிரியர் கையில, சீரியர்கள் கையில, புறஜாதிகள் கையில அந்த தேசம் ஒப்பு கொடுக்கப்பட்டு பாழாக போனது. தேவஜனமே, திருமணம் அப்படிங்கிறது நம்மளோட முடிந்து போற விஷயம் இல்லை, நம்மளுடைய சந்ததியை தொடர்கிற விஷயம். தேவஜனமே, அவருடைய கற்பனைகளுக்கு கை கொள்ளும் பொழுது தேவன் ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்கிறவர். இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம் மாமனார் வீட்டிலேருந்து தான் சொத்து வரணும், மாமனார் வீட்டிலேருந்து ஐஸ்வர்யம் வரணும். இல்லை, வசனம் சொல்லுது கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதோடு அவர் வேதனையை கூட்டுவதே இல்லை. தேவஜனமே, சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு எல்லா கல்யாணங்கள்லையும் வாசிக்க போகிற பகுதி இந்த சங்கீதம் நூத்தி இருபத்தி எட்டு. அதுல முதலாவது வசனத்தை வாசிக்கிறோம். கர்த்தருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான், அவனுடைய கைகளின் பிரயாசத்தை அவன் சாப்பிடுவான், அவனுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும். அப்படிப்பட்ட மனிதனுக்கு தேவன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல மனைவியை கொடுக்கிறார். அவனுடைய பிள்ளைகள் ஒலிவ மரக்கன்றுகளை போல பிள்ளைகளை கொடுக்கிறார். தேவஜனமே, உங்களோட வாழ்க்கையில படிப்பு, பணம், காசு எல்லாமே தேவன் ஈவாய் கொடுக்கிறது. அதற்கு முன்னாடி உங்க வாழ்க்கை துணையை நீங்க தேர்ந்தெடுக்கும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுறாங்களா, சத்தியத்துல நடக்கிறாங்களா, ஜெபிக்கிறாங்களா, அதை முக்கியமா பிரதானமா வாங்க. ஆண்டவர் குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலைதான் முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது. தேவஜனமே, இன்னைக்கு பணமோ காசோ தரகர்களோ உங்க திருமணத்தை முடிவு செய்யாதபடி ஆண்டவருடைய பாதத்துல வைங்க. ஜெபிங்க, ஆண்டவரே உமக்கு பயப்படுகிற மகளை கொடுங்க, ஜெபிக்கிற மகளை கொடுங்கன்னு சொல்லுங்க. புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுவாள். யார் புத்தியுள்ள ஸ்திரீ? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்துடைய ஆரம்பம். எந்த ஒரு மகள் அல்லது எந்த ஒரு மகன் கர்த்தருக்கு பயப்படுறாங்களோ அந்த குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறீங்களா அன்புள்ள ஆண்டவரே, இன்னைக்கு திருமணம்னு சொன்னாலே தகப்பனே பணம், காசு, நகை, பொருள், வேலை இதுதான் நடுவில் இருக்கு. அதை தாண்டி தகப்பனே நாங்கள் எத்தனை நாட்களில் ஒருவேளை உங்களை துக்கப்படுத்தியிருக்கலாம், இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உங்களை தள்ளி வச்சிருக்கலாம். தகப்பனே, புத்தியுள்ள ஸ்திரீய, குணசாலியான ஸ்திரீ, அதே போல கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனை தேடக்கூடிய ஞானத்தை எங்களுக்கு கொடுங்கப்பா. திருமணம் அப்படிங்கிறது தரகர்கள்னால இல்லை, தேவனால நிச்சயிக்கப்படுகிறதா இருக்கட்டும். ஒருவேளை இந்த தேவ செய்தியை பார்க்கிற பிள்ளைகள் திருமணத்துக்காக ஒருவேளை காத்திருந்தாங்கன்னு சொன்னா உம்மாலே நிறைவான பலன் அவர்களுக்கு உண்டாகட்டும். ஏற்ற துணையை நான் அவனுக்கு உண்டாக்குவேன்னு சொல்லி ஆதாமுக்கு கொடுத்த தேவன் இவர்களுக்கும் ஏற்ற துணையை கொடுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் குடும்பங்களை கர்த்தராகிய ஆண்டவர் தாமே கட்டுவாராக. ஆமென். God bless you.